யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள படுகொலையான ஊடகவியலாளர்கள் நினைவு தூவி முன்பாக நடைபெற்ற நிகழ்வில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஊடகவியலாளர்கள், தென்னிலங்கை ஊடகவியலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அஞ்சலி நிகழ்வு ஆரம்பிக்கப்பட முன்னரே நினைவு தூவி அமைந்துள்ள பகுதியில் பெருமளவான போலீசார் சீருடைகளுடன் சிவில் உடைகளுடனும் குவிக்கப்பட்டிருந்தனர். அத்துடன் பெருமளவான புலனாய்வாளர்களும் குவிக்கப்பட்டு அச்சுறுத்தும் வகையில் செயல்பட்டதுடன் புகைப்படங்கள் மற்றும் காணொளிகள் என்பன எடுக்கப்பட்டன. ஊடகவியலாளரான தராகி சிவராம் என்றழைக்கப்படும் தர்மரத்தினம் சிவராம் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கொழும்பு பம்பலப்பட்டி போலீஸ் நிலையத்திற்கு அருகில் வைத்து வெள்ளை வானில் வந்த இனம் தெரியாதவர்களால் கடத்தப்பட்ட பின்னர் நாடாளுமன்றத்திற்கு அருகில் படுகொலையான நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். ஊடகவியலாளர் செல்வராஜா ரஜிவர்மன் உதயன் பத்திரிகையின் அலுவலக செய்தியாளராக கடமையாற்றி வந்த வேளை கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பத்து மணியளவில் ஸ்டான்லி வீதியில் வைத்து மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத நபர்களால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
மக்களுக்காக குரல் கொடுத்து வந்தவர் அண்ணன் சிவராம் அவர்கள். சிவராமை போன்று நாற்பதுக்கு நாற்பத்தி மூன்று ஊடகவியலாளர்கள் இந்த மண்ணிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு வருடமும் படுகொலை செய்யப்பட்ட எமது சக ஊடக நண்பர்களை இவ்வாறு நாங்கள் வீதியோரங்களில் நின்று நீதி கேட்டி போராடி வருகின்றோம். மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் எங்களை ஒவ்வொரு வருடமும் காலத்துக்கு காலம் வீதிக்கு தள்ளுகின்றன, வலிந்து இழுக்கின்றன. நாங்கள் யாரிடம் போய் முறையிடுவது? இந்த வருடம் இந்த தற்போது ஐந்து வருட ஆட்சியை பொறுப்பேற்றிருக்கின்ற இந்த அனுர அரசு அரசாங்கம் இந்த வருடத்தில் ஊடக சமூகத்துக்கு பொறுப்பு கூற வேண்டும். இந்த வருடத்திற்காவது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கான நீதியை நாங்கள் பெற்றுத் தருவோம். இனிமேலும் நாங்கள் ஊடக சமூகத்தை வீதிக்கு தள்ளுவதற்கு இடமளிக்க மாட்டோம் என்பதை எங்களுக்கு உறுதியளிக்க வேண்டும். இல்லையேல் எங்களுடைய ஊடக சமூகம் இனி வறந்து வருகின்ற ஊடக சமூகம் இவ்வாறே தொடர்ச்சியான இவ்வாறு வீதியிலே இருந்து போராட வேண்டிய சூழ்நிலைக்கு தொடர்ச்சியாக தள்ளப்பட்டு இருக்கும். ஊடகவியலாளர்கள் எதனை செய்தார்கள்? இந்த தன் தான தனக்கும் தன் தான் சார்ந்த சமூகத்துக்கும் தனது எழுத்து உருவம் மூலம் அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்து வந்தார்கள். எழுத்துலக போராளியாக எதிரிகள் அல்லது படையினர் ஆயுதம் தாங்கி போராடுகின்ற போது வெறுமனே பேனாவை எடுத்து இந்த உலகத்தில் எழுத்து உருவம் மூலமாகவே சாதித்து காட்டியவர்கள். எழுத்துக்களை எழுத்துக்களாலேயே சாதிக்க வேண்டுமே தவிர ஆயுதங்களால் சாதிக்க முடியாது. ஆயுதங்களால் சாதிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மாறாக இவ்வாறு எழுத்துக்களால் போராடியவர்களை ஆயுதம் கொண்டு அடக்க நினை அடக்க நினைத்திருக்கிறது இந்த இலங்கை அரசாங்கம். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். எங்களை எமது சக ஊடகவியலாளர் படுகொலை செய்யப்பட்டவர்களை நாங்கள் வருடாந்தம் இவ்வாறு வடக்கு கிழக்கு தெற்கு மலையகம் என ஒன்றிணைந்து நாங்கள் நீதி வேண்டி போராடி வருகின்றோம். வருடாந்தம் அவ்வப்போது நாங்கள் அனைத்து ஊடகவியலாளர்களும் ஒன்று சேருகின்றோம், நீதி கேட்டு குரல் எழுப்புகின்றோம். ஆனால் எங்களுக்கு இந்த இலங்கை அரசாங்கம் நீதியை பெற்றுத்தர மறக்கின்றது. ஆகவே சர்வதேச சமூகம் எங்களுக்கு எங்களை இவ்விட இந்த விடயத்திலாவது முன் முன்கொண்டு பார்த்து ஒரு தீர்க்கமான ஒரு நீதியை பெற்றுத் தருவதற்கு எமக்கு உறுதுணை வழங்க வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்தில் இலங்கை வாழ் ஊடக சமூகம் சார்பாக கோரிக்கை விடுக்கின்றோம்.
සමාජය ඇතුළු උතුරේ නැගෙනහිර දකුණේ මාධ්‍ය සංවිධාන එකතු වෙලා ධර්මරත්නම් සිවරාම් ජනමාධ්‍යවේදියා සමරන්නේ අනුස්මරණය කරන්නේ ඔහු පැහැරගෙන ගියේ ලංකාවේ පොලිසියක් ඉදිරිපිට. පැහැරගෙන ගිහිල්ලා මරා දැම්මේ උත්තරීතර පාර්ලිමේන්තුවක් ඉදිරිපිට. මං හිතන්නේ අපි මේ අනුස්මරණය කරනකොට දෙපැත්තෙම පොලිසිය ඉන්නවා. මං හිතන්නේ ලංකාවේ ශ්‍රී ලංකාවේ පොලිසිය ආණ්ඩු වගේම ශ්‍රී ලංකාවේ පොලිසියත් ලැජ්ජාවට පත් වෙන්න ඕනේ. අවුරුදු විස්සක් තිස්සේ තමන්ගේ පොලිසියක් ඉදිරිපිට ජනමාධ්‍යවේදියෙක් උස්සන් ගිහිල්ලා මරා දාපු එකට, ඒ වගේම ඒක ගැන කිසිදු පරීක්ෂණයක්වත් කරන්නේ නැති එකට මං හිතන්නේ ශ්‍රී ලංකාවේ ආණ්ඩුව වගේම ශ්‍රී ලංකාවේ පොලිසියත් ලැජ්ජාවට පත් වෙන්න ඕනේ. දෙවෙනි එක තමයි අනුර කුමාර ඔබ ශිෂ්ට සම්පන්න සමාජයක් ලෝකයක් ප්‍රාර්ථනා කරනවා නම් අඩු ගානේ මේවට මොනවද වෙන්නේ කියලා ජනමාධ්‍ය සමාජයට කියන්න. උසාවියේදී මොකද වෙන්නේ කියලා ජනමාධ්‍ය සමාජයට කියන්න. එහෙම නැති වුණොත් ඔබේ පොහොසත් රට ගොඩනගන්න නම් හම්බ වෙන්නේ නැහැ. ස්තුතියි.